Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. 1 Corinthians chapter 15 verse 44. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 44வது வசனம். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பூமியில் கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தமாக நாம் எல்லோரும் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய அன்புக்காக வந்தவர்களாக இருக்கட்டும், பாசத்துக்காக வந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது ஆண்டவர்கிட்ட இருக்கிற வரங்கள் வல்லமைகள் மூலமாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ள வந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது ஆண்டவரை எதிர்க்கிறவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு நாள் சாவார்கள். மரணம் என்பது பிறக்கும் போதே கையில் கொண்டு வந்த ஒரு ரிட்டன் டிக்கெட். அது யாராக இருந்தாலும் மரிப்பார்கள். இன்று நீ மரித்தால் எங்கே போவாய்? இன்று உனக்கு மரணம் சம்பவித்தால் எங்கே ஓடுவாய்? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கத்தக்கதா இந்த நேரத்தில் உங்களோடும் என்னோட கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இதில் 42வது வசனம் சொல்லுகிறது, மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்குமா? அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். மரித்தவர்கள் சடலமாய் கிடக்கும்போது, இப்போது ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சுருக்காங்க, அந்த காலத்தில் அப்படியே வச்சுருப்பாங்க. எதையாவது ஊதுபத்தி கொளுத்தி சாம்பிராணி போட்டு அப்படியே அதை அந்த ஸ்மெல் எதுவும் வராதபடிக்கு அப்படியே கவர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா நோட் பண்ணிக்கணும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும். அவங்களை கொண்டு போகும்போது அப்படியே கை தனியாக கால் தனியாக கட்டி வச்சு ஒரு மரத்தில் ஒரு வச்சு கீழே அப்படியே வச்சு சேஃப்டியாக அவங்கள பள்ளத்தில் இறக்கி அடக்கம் பண்ணுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். நான் ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். நல்லா நோட் பண்ணிக்கணும். ஆசீர்வாதத்தை நான் சொந்தங்கள் தான் சொல்லிக்கிறேன். அவர்கள் விதைக்கப்பட்டு விட்டார்கள், அழிவுள்ளதாய் விதைக்கப்பட்டார்கள். இப்பொழுது அவர்களுடைய மரண நாளுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? எப்படி கர்த்தருக்காக அன்பாக இருந்தார்கள், பாசமாக இருந்தார்கள், எப்படி கர்த்தருக்காக ஓடினார்கள்? குடும்பத்தை கவனித்தார்களா? ஊழியத்தை கவனித்தார்களா? வேலையில் ஓனருக்கு முன்பாக உண்மையாக இருந்தார்களா? ஊருக்கு முன்பாக உண்மையாக இருந்தார்களா? தேவன் விரும்புகிற பாத்திரமாக இருந்தார்களா? தேவ சத்தத்தையும் சித்தையும் கேட்டு செயல்பட்டார்களா? சபைக்கு ஒழுக்கமாக போனார்களா? காணிக்கை கொடுத்தார்களா? தசம்பாகம் கொடுத்தார்களா? ஸ்பான்சர் பண்ணினார்களா? ஊழியத்தை செய்தார்களா? ஆத்தும அறுவடை செய்தார்களா? இதையெல்லாம் கர்த்தர் பார்த்து அவர்கள் அழிவில்லாததாய் அவர்கள் எழுந்திருக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். இந்த தினத்தில் நிறைய பேர் வாழ்க்கை அப்படிதான் இருக்கிறது. கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும். 43 சொல்லுகிறது. அவர்கள் இந்த பூமியில் விதைக்கும் போது கனவீனமாக தான் இருக்கும்.
ரொம்ப சோர்ந்து போன சூழல் தான் இருக்கும். ஆனால் மகிமுள்ளதாக எழுந்திருக்கும். டிஎல் மூடி என்ற தெய்வ பக்தன் அவர் மரித்து விட்டார். அவரை அடக்கம் பண்ணுவதற்கு எல்லாம் ரெடியாகி விட்டார்கள். ஒரு சத்தம் மாத்திரம் ரொம்ப விம்மி விம்மி அழுது கொண்டிருக்கிறது. அந்த டிஎல் மூடிக்கு ஒரு பழக்கம் உண்டு. தன்னுடைய கூட இருக்கிறவர்களுக்காக மன்றாடி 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 ஜெபிப்பது ஒரு பழக்கம். அது இந்த சகோதரனுக்கு தெரியும். நண்பா, எனக்காக ஜெபித்து கொண்ட நீ இன்று மரித்து விட்டாயே, இனி எனக்காக யார் ஜெபிப்பார்கள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தார். எல்லோரும் பார்த்துட்ருக்கிறாங்க. அப்போது டிஎல் மூடியுடைய அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த சகோதரருடைய பெயரை சொல்லி எழுதியிருப்பார். என் மரண நாளாவது நீ மனம் திரும்பு. அந்த வார்த்தை அதில் இருந்திருக்கிறது. என் மரண நாளிலாவது என்னை அடக்கம் பண்ண முன்பதாக நீ மனம் திரும்பு என்ற வார்த்தையை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். அந்த வார்த்தை அந்த சகோதரனுக்கு தெரியாது. இவர் அடக்கம் பண்ணப்படுகிறதுக்கு முன்பதாகவே கதறி கதறி அழுது, என்னை ஆண்டவருடைய அன்புக்கு நேராக நான் ஒப்புக் கொடுக்கிறேன், இனி நானும் மற்றவர்களுக்காக பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லி அவரை அடக்கம் பண்ணுவதற்கு முன்பதாக மனம் திரும்புதல் வந்தது. எத்தனையோ தகப்பனார் தாயார் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் கண்களால் பார்த்திருக்கிறீர்கள். உங்கள் குடும்ப உறவுகளில் எத்தனையோ பேர் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்துக்கிற உங்கள் கரங்களால் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறது, உங்கள் கைகளால் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அவர்கள் கனவீனமுள்ளதாய் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கலாம், விதைக்கப்பட்டிருக்கலாம். கனமுள்ளதாய் அவர்கள் எழுந்திருக்க வேண்டும். அதற்கு அவருடைய வாழ்க்கையில் அந்த கிரியைகள் தான் ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த 44 வசனம் சொல்லுகிறது. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். நமக்குள்ளே ஜென்ம சரீரமும் உண்டு, நமக்குள்ளே ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. என் அன்பு சகோதரனே, உங்களுக்குள் இருக்கிற ஜென்ம சரீரத்துடைய கிரியைகள் அழிக்கப்படட்டும். அது மற்றவர்களை நேசிக்க விடாது, மற்றவர்களோட பாசமாக இருக்க விடாது, தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனுடைய அன்புக்கும் உண்மையாக உத்தமமாக வாழ விடாது. தேவனுக்கு விரோதமாக தான் செயல்படும். அது ஜென்ம சரீரம். ஆவிக்குரிய சரீரமோ தேவ திட்டத்தை நிறைவேற்றும், தேவனுக்காக ஓடும், தேவனுடைய பிரயாசத்தை கொண்டு வரும், அவருடைய நாமத்துக்காக பிரயாசப்படும். இந்த அருமையான நாள் அவருடைய நாமத்திற்காக ஒப்பு கொடுப்பீங்களா? அவருடைய அன்புக்காக ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, இந்த 1 கொரிந்தியர் 15:44 சொல்லுகிறது, ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஆம் ஆண்டவரே, இந்த வாழ்கிற நாட்களிலே நீங்கள் விரும்புகிற பாத்திரமாக நாங்கள் வாழணும். நீங்கள் ஓடுகிற பிரகாரமாக நாங்களும் ஓடணும். உங்களுடைய அன்புக்கும் பாத்திரத்துக்கும் நாங்கள் உடன்பட்டவர்களாய் வாழணும். எங்கள் கிருபை செய்வீராக.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஆண்டவரே, எங்களுக்குரிய ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கணும்ப்பா. நாங்கள் மரித்தாலும் பரலோகத்தில் உமக்கு முன்பாக காணப்படணும் ஆண்டவரே. எங்கள் உறவுகள், குடும்பங்கள், காணிக்க தசமாக ஸ்பான்சர் பண்ணவங்க எல்லாரும் ஆவிக்குரிய சரீரமாக மாறணும். இரக்கம் பாராட்டும். அவர்கள் என்ன சம்பவித்தாலும் உம்முடைய அன்புக்காக 100க்கு 100 வாழணும். நாங்கள் எல்லோரும் உமக்கு முன்பாக உத்தமமாக காணப்படும், உங்கள் சமூகத்தில் காணப்படணும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.